mahabharata த்தில் நச்சுப்பொய்கை நீரை குடித்து பாண்டவர்களில் நால்வர் மயங்கி கிடப்பார்கள். யட்சனின் கேள்விகளுக்கு விடையளித்து தர்மர் தனது சகோதரர்களை மீட்பார். இந்த பகுதி பிரபலமானது, பல பாடப்புத்தகங்களில் இடம்பெற்றிருக்கும். ஒவ்வொரு கேள்விகளும் தத்துவார்த்தமானது. அவர் ஏன் நகுலனை உயிரோடு எழுப்பித் தரச் சொல்லி யட்சனிடம் கேட்டார் என்பது சுவாரஸ்யமானது. 12 ஆண்டுகால வனவாசம் கிட்டத்தட்ட முடிந்து பாண்டவர்கள் ஓராண்டு மறைந்த வாசம் செய்ய வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. ஒரு நாள் காட்டில் அலைந்து கொண்டிருந்த சமயம் எல்லோருக்கும் தாகம் ஏற்பட தர்மர் நகுலனை அருகில் ஏதேனும் நீர்நிலை தென்படுகிறதா என்பதை பார்த்து வரும்படி கூறினார். நகுலனும் அவ்வாறே செல்ல ஒரு பொய்கையை பார்க்கிறான். முதலில் தன் தாகம் தணித்து சகோதரர்களுக்கும் தண்ணீர் எடுக்கும் நோக்கத்துடன் பொய்கைக்குள் இறங்குகிறான். அப்போது சாகசம் செய்யாதே நகுலா, எனது கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் என்று ஒரு அசரீரி கேட்கிறது. அதை அலட்சியம் செய்து தண்ணீர் அருந்த அவன் நினைவிழந்து கரையில் வீழ்கிறான். நகுலனை காணாததால் சகாதேவனை தர்மர் அனுப்ப அவனுக்கும் அப்பொய்கை அருகில் அதே கதிதான். அதேபோல அர்ஜுனன் மற்றும் பீமனும் மயக்கமடைகின்றனர். அப்போது தர்மரே செல்கிறார். அவரிடமும் அந்த அசரீரி எச்சரிக்கை செய்ய அவரும் கேள்விகளுக்கு பதிலளிக்க சம்மதிக்கிறார். யட்சன் கேள்விகளை கேட்கிறார். மனிதனால் வெல்ல முடியாத பகைவன் யார்? கோபம். முடிவே இல்லாத வியாதி எது? பேராசை. எந்த மனிதன் அழிவற்ற நரகத்தை அடைவான்? தானம் கொடுப்பதாக கூறிவிட்டு பிறகு இல்லை என்று சொல்பவன், வேதம், தர்ம வழிச் செயல்கள், முன்னோர்களுக்கான சடங்குகள் இவற்றில் பொய் கூறுபவன், செல்வம் இருந்தும் பிறர்க்கு கொடாதவன் ஆகியோர் அழிவற்ற நரகத்தை அடைவார்கள். எவன் சந்தோஷத்தை அடைகிறான்? கடன் இல்லாதவனாகவும், பிழைப்பதற்காக ஊரை விட்டு ஊர் செல்ல வேண்டிய நிலையில் இல்லாதவனாகவும், தனக்கு வேண்டிய சிறிதளவு உணவாகிலும் வீட்டிலேயே கிடைக்கப் பெறுகிறவனாகவும் எவன் இருக்கிறானோ அவன் சந்தோஷமடைகிறான். எது ஆச்சரியம்? உயிரினங்கள் தினந்தோறும் யமலோகம் சென்று கொண்டிருப்பதை பார்த்தும் கூட மனிதர்கள் தங்களுக்கு மரணமில்லாதது போல் நினைத்து கொண்டு நல்ல கதியை அடைய முயற்சிக்காமலேயே வாழ்நாளை கழித்து விடுகிறார்களே, அதுதான் ஆச்சரியம். எவன் செல்வம் மிகுந்தவன்? ஆசையற்று அமைதியான மனமும் பெற்று தெளிவான அறிவும் கொண்டு எல்லா பொருட்களையும் சமமாக பார்க்கும் மனிதன் எவனோ அவனே செல்வம் நிறைந்தவன். இப்படி கூறிய பதில்களால் திருப்தி அடைந்த யட்சன், யுதிஷ்டிரா, உன் பதில்கள் தெளிவாக உள்ளன. அதற்கு பரிசாக உன் தம்பிமார்களில் ஒருவரை மட்டும் உயிர்ப்பிக்கிறேன். அவன் யார் என்பது உனது விருப்பத்தை பொறுத்தது என்றான். தர்மர் நெடிய ஆச்சாமரம் போல வீழ்ந்து கிடக்கும் அழகன் நகுலன் உயிர் பெறட்டும் என கூறினார். யட்சன் ஆச்சரியமடைந்து, பீமன், அர்ஜுனன் ஆகியோரை விட்டுவிட்டாயே, உனது அரசை பெற அவர்கள் முயற்சி இன்றியமையாததல்லவா என கேட்டான்.
தர்மர், யட்சனே, தர்மம்தான் முக்கியம். அதற்குத்தான் இறுதி வெற்றி. பீமனோ அர்ஜுனனோ அதற்கு முன்னால் ஒன்றுமில்லை. எனது தாயார் குந்தியின் புதல்வனாகிய நான் உயிருடன் உள்ளேன். எனது சிறிய அன்னை மாத்ரியின் பிள்ளை ஒருவனும் பிழைப்பதே தர்மம் என உறுதியாக மறுமொழி கூறினார். தர்மரது இந்த சொற்களினால் மகிழ்ந்த யட்சன் எல்லோரையுமே உயிர்ப்பித்தான். பிறகு தான் தான் தர்ம தேவதை என்றும் தனது அம்சமாகிய யுதிஷ்டிரனை பார்த்து சோதிக்கவே வந்ததாகவும் கூறி ஆசியளித்து மறைந்தான். இந்த மாதிரி குட்டி குட்டி ஆன்மீக கதைகளை கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.